இசைஞானி ilayaraja அவருடைய மகள் கூட நான்காம் நிலை என்கின்ற நிலைக்கு வந்தபோதுதான் அவருடைய உயிர் காப்பாற்ற முடியாமல் இன்றைக்கு பல்வேறு சிகிச்சைகளுக்கு பிறகு நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். இங்கே பொதுமக்கள் வைத்த கோரிக்கை எங்களிடத்தில், ஈரோட்டில் புற்றுநோய்களின் பாதிப்பு அதிகமாக இருக்கிறது, எனவே இதற்கு நீங்கள் தமிழ்நாட்டின் உடனடியாக ஒட்டுமொத்த ஈரோட்டு மக்களையும் ஸ்கிரீன் செய்து அவர் பாதிப்புக்குள்ளானவர்களை முதல் நிலையில் இரண்டாம் நிலையில் கண்டறியப்பட்டால் நூறு சதவீதம் அவருடைய உயிர்கள் காப்பாற்றப்பட்டுவிடும். மரியாதைக்குரிய சுந்தர் பேசும்போது சொன்னாரே, அண்மையில் இசைஞானி ilayaraja அவருடைய மகள் கூட நான்காம் நிலை என்கின்ற நிலைக்கு வந்தபோதுதான் அவருடைய உயிர் காப்பாற்ற முடியாமல் இன்றைக்கு பல்வேறு சிகிச்சைகளுக்கு பிறகு நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். ஆனால் முதல் மற்றும் இரண்டாம் நிலைகளில் வருகிற போது நிச்சயம் காப்பாற்றிட முடியும் என்கின்ற அந்த நம்பிக்கையில் முதல் நிலை வருகிறவர்களை கண்டறிவது என்பது அவசியமான ஒன்று. எனவே ஒரு ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களை ஈரோடு, திருப்பத்தூர், திரு அதேபோல் நம்முடைய கன்னியாகுமரி போன்ற ராணிப்பேட்டை போன்ற ஐந்து மாவட்டங்களில் இது அதிகமாக புற்றுநோய் பாதிப்பு இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. அந்த இந்த குறிப்பிட்ட ஐந்து மாவட்டங்களில் அதிகமாக இருப்பதற்கு காரணம் காரணம் தோல் பதனிடும் தொழிற்சாலைகளும் அதேபோல் இந்த சாயப்பட்டறை கழிவுகள் கலப்பதும் இந்த புற்றுநோய் பாதிப்புகளுக்கு காரணம் என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. எனவே எங்கேயெல்லாம் சாயப்பட்டறை கழிவுகள் அதிகமாக கலக்கிறதோ, எங்கேயெல்லாம் தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் கூடுதலாக இருக்கிறதோ, இந்த ஐந்து மாவட்டங்களில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப இன்றைக்கு அந்த ஸ்கிரீனிங் சிஸ்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை தொடங்கி வைத்தேன் கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னால். இது இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் எந்த நாட்டிலும் ஜப்பானின் ஜப்பானிற்கு நாங்கள் சென்றிருந்தோம். புற்றுநோய் பரிசோதனைகள் செய்வதிலும், புற்றுநோய் பாதிப்புகள் கண்டறிவதிலும், புற்றுநோய்க்கான சிகிச்சை அளிப்பதிலும் ஜப்பான் முதலிடத்தில் இருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நாங்கள் அங்கே சென்று அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிற பணிகளை எல்லாம் ஆய்வு செய்தோம். அதில் நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு நல்ல விஷயம்தான், இதுபோன்ற பொதுமக்களை ஒட்டுமொத்தமாகவே ஸ்கிரீன் செய்து அதில் முதல் மற்றும் இரண்டாம் நிலை பாதிப்புக்குள்ளானவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு சிகிச்சை அளித்தால் அவர்களை காப்பாற்றிட முடியும் என்கின்ற அளவிலான அந்த செய்தி. அதன் அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நான் ஏற்கனவே சொன்ன இந்த சாயப்பட்டறை, தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் நிறைந்த இந்த ஐந்து மாவட்டங்கள் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு இப்பொழுது முழு உடற் பரிசோதனைகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.